Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம கார்த்திக்கு ஒரு டேரக்டர் ரெண்டு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அதே போல் மூணு டேரக்டர் வந்து ரெண்டு ரெண்டு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அது எந்த டேரக்டர், என்ன படம், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்திக்கு ஒரு டேரக்டர் ரெண்டு ரெண்டு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல அப்படின்னு மூணு டேரக்டர் வந்து ரெண்டு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அது என்ன படம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேங்க. நம்ம கார்த்திக்கு ஃபஸ்ட்டு டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம முத்தையா தாங்க. முத்தையா வந்து ரெண்டு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல நம்ம கார்த்திக்கு. அது என்ன படம்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேங்க. 2015ஆம் ஆண்டு நம்ம கார்த்திக்னுடைய 38வது வயசில் கொம்பன் படம் தாங்க. கொம்பன் படத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைரக்ஷன் பண்ணிக்காப்ல நம்ம கார்த்திக்கு நம்ம முத்தையா டேரக்டர். இந்த படத்தில் வந்து நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து லக்ஷ்மி மேனன் வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இதில் நம்ம கார்த்திக் வந்து கொம்பன் பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் நம்ம கார்த்திக்கு முத்தையா டைரக்ஷன் வந்து 2022ஆம் ஆண்டு நம்ம கார்த்திகினுடைய 45வது வயசில் விருமன் படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் முத்தையா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல நம்ம கார்த்திக்கு. இதில் நம்ம கார்த்திக்கு ஜோடியாக வந்து அதிதி சங்கர் வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் வந்து விருமன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்புல. இந்த படத்துக்கு இசை யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படத்தில் நம்ம கார்த்திக்னுடைய நடிப்பு எப்படி இருக்குது, படம் எப்படி இருக்குது, படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்த டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் தாங்க. லோகேஷ் கனகராஜ் வந்து ரெண்டு படங்கள் கொடுத்துருக்காப்புல நம்ம கார்த்திக்கு. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்த்தலாம். 2019ஆம் ஆண்டு நம்ம கார்த்திக்னுடைய 42வது வயசில் கைதி படம் தாங்க. கைதி படத்தை லோகேஷ் கனகராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல நம்ம கார்த்திக்கு. இதில் நம்ம கார்த்திக் வந்து டெல்லி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து சாம் சிஎஸ் அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் தான் மியூசிக் பண்ணியிருக்காப்ல. லோகேஷ் கனகராஜ் ரெண்டாவது முறையாக நம்ம கார்த்திக் டைரக்ஷன் பண்ண படங்களை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டு நம்ம கார்த்திக்னுடைய 45வது வயசில் விக்ரம் தான் படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் வந்து நடிக்கலைங்க. நம்ம கார்த்திக் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காப்புல நம்ம டெல்லி அப்படிங்கிற கேரக்டருக்கு. இந்த படத்துக்கு இசை வந்து அனிருத் தான் இசை அமைச்சிருக்காப்லங்க. இந்த ரெண்டு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது டேரக்டர் பார்த்தீங்கன்னா PS Mithran director தாங்க. இந்த டேரக்டர் வந்து ரெண்டு படங்கள் கொடுத்துருக்காப்புல நம்ம கார்த்திக்கு. அந்த படங்கள் என்னன்னு பார்த்தலாம். 2022ஆம் ஆண்டு நம்ம கார்த்திக்னுடைய 45வது வயசில் சர்தார் படம் தாங்க. சர்தார் படத்தை PS Mithran வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல நம்ம கார்த்திக்காக. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து ரிஷி கண்ணா வந்து கதாநாயகியா ஜோடிசன் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் வந்து டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்லங்க. ஃபர்ஸ்ட் ஆக்டிங் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் விஜய் பிரகாஷ் அப்படிங்கிற கேரக்டர்லையும், ரெண்டாவது கேரக்டர் பார்த்தீங்கன்னா சந்திரபோஸ் சர்தார் அப்படிங்கிற கேரக்டர்லையும் சூப்பராகவே நடிச்சுக்காப்புல நம்ம கார்த்திக். இந்த படத்துக்கு இசை வந்து ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சுக்காப்லங்க. நம்ம மித்ரன் ரெண்டாவது முறையாக நம்ம கார்த்திக் டைரக்ஷன் பண்ண படங்களை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு இன்னும் ரிலீஸ் ஆகலைங்க. இந்த படத்தில் இன்னும் ஷூட்டிங் தான் நடந்துருக்கு.
2025ஆம் ஆண்டு நம்ம கார்த்திக்னுடைய 48வது வயசு சர்தார் 2 படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறோம். இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியா மாளவிகா மோகன் வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிறது நியூஸ் வந்திருக்கு. இந்த படத்தில் வந்து அதே சேம் கேரக்டரில் தான் நடிச்சிருக்காப்புல நம்ம கார்த்திக். இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறாப்புலங்க. இந்த ரெண்டு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு மூணு டேரக்டர் வந்து ரெண்டு ரெண்டு படங்கள் கொடுத்துருக்காப்புல. அந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.